வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
MIED எனப்படும் மாஜு இந்திய கல்வி மேம்பாட்டு வாரியம் வழி 15 மில்லியன் கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி, மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்டவர்களின் சுமையை குறைக்கும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் நம்பிக்கை. தேசம் செய்திகள் குணரன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். MIED எனப்படும் மாஜு இந்திய கல்வி மேம்பாட்டு வாரியம் மாணவர்களுக்கு வழங்கிய 15 மில்லியன் கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி, மருத்துவ மாணவர்கள் உள்ளிட்ட பல மாணவர்களின் சுமையை குறைக்கும் என்று அதன் தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
15 மில்லியன் மேலே, அதாவது உபகார சம்பளமும் லோன் இதுவும் கொடுத்துருந்தோம். இது ஏன் இப்படி செய்ய முடியுதுன்னா, டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி பிரதமராக இருக்கும்போது கேபினெட்டில் ஒரு முடிவு பண்ணது, அதாவது மாசிசாக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு சேர்ந்த பல்கலைக்கழகத்துக்கு எங்களுக்கும் நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி அதில் முடிவு எடுத்து அதில் ஒரு 20 மில்லியன் வர ஒரு சூழ்நிலை. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், மாண்புமிகு அன்வார் இப்ராஹிம் வந்தோடனே அவர் 25 மில்லியன் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த காசு வந்த ஒரு சூழ்நிலை உதவி செய்து வாசி நம்ம அதுவும் இது எல்லாமே ஒன்று நினச்சிக்கணும்.
இந்திய மாணவர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட மஇகாவின் கல்விக் கழகங்கள் இந்திய மாணவர்களின் நலனுக்காக தொடர்ந்து பங்காற்றும் என்று மாணவர்களுக்கு MIED காசோலை வழங்கும் விழாவுக்கு பின் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் செய்தியாளர்களிடம் அவ்வாறு கூறினார்.
நாங்கள் MIED பொறுத்த வரைக்கும் நாங்கள் போடுற இந்த இதே வேற அவர் சூட், அதாவது நாங்கள் ஒரு இது ஒரு நாங்கள் எல்லாமே அறங்காவலர்கள், இது ஒரு அரண். ஸோ இதில் காசு எதுவுமே அரசியலுக்கு பயன்படுத்த முடியாதுன்னு எத்தனோ வாட்டி நிரூபித்து அவங்கள வந்து செக் பண்ணி இது கரெக்டாக அப்படி தான் இருக்குது. நம்மளுக்கு என்ன கல்விக்கு இதை கரெக்டாக வழி நடத்தினா நம்மளோட இனத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு எல்லாமே ஒரு பட்டதாரியாக ஒரு சூழ்நிலைக்கு அது உதவி செஞ்சாலே போதும்.
கிள்ளான் பள்ளத்தாக்கில் எய்ம்ஸ் கல்லூரி கட்டுவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 மாதங்களில் அது செயல்பட தொடங்கும். துன் சாமி வேலுவின் மகத்தான திட்டங்களான MIED, AIIMS பல்கலைக்கழகம், தேவ் கல்லூரி ஆகியவை இப்போது சமுதாயத்தின் மிகப்பெரிய சொத்தாக உள்ளது என்பதால் இந்திய மாணவர்கள் கல்வி நலன் காக்கப்பட்டுள்ளதாக மஇகாவின் தேசிய தலைவருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் குறிப்பிட்டார்.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எல்லா யூனிவர்சிட்டியும் விலை ஏறிட்டு போகுது. எங்களுக்கு நாங்கள் ஒரு கிடால கட்டுனது அதில் ஒரு பெரிய சரித்திரம் உள்ள ஒரு அடிப்படையில் கட்டணும். ஆனால் மாணவர்கள் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு நம்ம இனத்தை சேர்ந்த மாணவர்களே கஷ்டப்படுறாங்க. மற்ற மற்ற யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்க, எங்கள்கிட்ட வந்து கடன் கேட்குறாங்க. நம்ம யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ வர காலகட்டத்தில் இந்த மாதிரி சிந்திக்காம நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு மாணவ இது ஒரு ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் யாருக்குமே ஆதாயம் இல்லாத பல்கலைக்கழகம்.
MIED வழி ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் மஇகா உறுப்பினர்களின் பிள்ளைகள் என்று எந்த ஒரு பாகுபாடின்றி அனைவருக்கும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் மாணவர்களுக்கு கல்வி உதவி நிதி வழங்கப்பட்டதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். இந்த MIED காசோலை வழங்கும் நிகழ்வில் பிரதமர் கலந்து கொண்டது MIEDயின் சேவைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக கருதப்படுவதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார்.
பிரதமர் அவர்கள் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தது மட்டும் இல்லை, நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன் இந்த மாதிரி டேஃப் காலேஜை நாங்கள் அப்கிரேட் பண்ண போகிறோம். ஏன்னா அவர்கிட்ட சொன்ன 48,000 பேர் மாணவர்கள் அங்கே படிக்க வச்சுருக்கோம் ஒரு 1984லேருந்து. அதனால அதை அப்கிரேட் பண்ணி அதுக்கு 10 மில்லியன் வரும்னு சொல்லியிருந்தேன். அவர் இன்னைக்கு மொத கட்டமாக ஒரு 2 மில்லியன் கொடுத்துருக்கிறாரு. அதுக்குள்ள வேலைகள் எல்லாமே செய்து கணக்கெல்லாம் நிச்சயமாக காமிச்சோம்னா, ஏன்னா நீங்கள் ஒரு நினைக்கிறீங்க இது ஒரு தனிப்பட்ட மனிதன் ஆதாயம் பார்க்க போற ஒரு பல்கலைக்கழகம் இல்லை, ஒரு இயக்கம் இல்லை. இது எல்லாமே அதில் உள்ள வருமானம் இருக்கக்கூடியது எல்லாமே திருப்பி சமுதாயத்துக்கு அவங்கள பட்டாத்திரியாக்குற வேலையை தான் செய்யறது.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தற்போது கெடாவில் செயல்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக எய்ம்ஸ் கல்லூரி கிள்ளான் பள்ளத்தாக்கில் கட்டப்பட வேண்டும் என பல கோரிக்கைகள் வந்துள்ளது. இதன் அடிப்படையில் எய்ம்ஸ் கல்லூரி கிள்ளான் பள்ளத்தாக்கில் கட்டுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசாங்கத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் குறிப்பிட்டார். இதனிடையே இந்நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இந்திய சமுதாயத்தின் கல்வி மேம்பாட்டிற்கு எய்ம்ஸ் டேஃப் கல்லூரி உருவாக்கிய துன் சாமிவேலுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்திய சமுதாயம் கல்வியில் முன்னேற வேண்டும் என்ற தூரநோக்கு சிந்தனையுடன் MIED கல்வி கடன் திட்டம், எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், டேஃப் கல்லூரி என பல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை துன் சாமிவேலு வகுத்துள்ளார். அவரின் இந்த சாதனையை நாம் நினைவு கூற வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் கேட்டுக்கொண்டார். இதனிடையே டேஃப் கல்லூரியில் தீவிர தொழிற்திறன் கல்வி திட்டத்திற்கு அரசாங்கம் 2 மில்லியன் ரிங்கிட் வழங்கும் என பிரதமர் அறிவித்தார். புத்ராஜெயாவில் MIED கல்வி நிதி வழங்கும் விழாவுக்கு தலைமையேற்று மாணவர்களுக்கு காசோலைகளை எடுத்து வழங்கினார் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார்.
இந்நிகழ்வில் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன், உதவி தலைவர்கள் டத்தோ தி மோகன், Dato Murugaiah, Dato Kokilan, Dato Nelson, Tan Sri Ramasamy, மஇகா மத்திய செயலவை உறுப்பினர்கள், துணை அமைச்சர் டத்தோ ரமணன், கணபதி ராவ், குணராஜ் ஜார்ஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.